கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவர்க்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவர்க்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. காசை விரும்பி கலங்கி நின்று உன் பாத, காசை விரும்பி கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பரபரமே. காசை விரும்பி கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாது அலைந்தேன் பரபரமே. அறிவை அறிவோர்க்கு ஆனந்த வெள்ளமதாய், அறிவை அறிவோர்க்கு ஆனந்த வெள்ளமதாய் கரையறவே பொங்கோ கடலே பரபரமே. அடக்கத்தாமாய ஐம்பொறியை கட்டி, அடக்கத்தாமாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பனுக்கு பகராய் பரபரமே. படிக்க படிப்பனுக்கு பகராய் பரபரமே, பரபரமே, பரபரமே. இந்த பாடலினுடைய சொல்லும் பொருளும்: பகராய் என்றால் தருவாய், ஆனந்த வெள்ளம் என்றால் இன்பப் பெருக்கு, பராபரம் என்றால் மேலான பொருள், அறுத்தவர்க்கு என்றால் நீக்கியவர்க்கு என்று பொருள்படும். சரிங்களா? இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், மேலான பொருளே, தம் தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்கள் மனத்துள்ளே எழுந்தருளி இருக்கும் உண்மையான அறிவு ஒளி ஆனவனே, உன் திருவடிகளின் மேல் பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைத்ததால் நான் மனம் கலங்கி அலைகின்றேன். நீ உண்மை அறிவினை உணர்ந்தவர்களின் உள்ளத்துக்குள் இன்பப் பெருக்காய் கரைகடந்து பொங்கிடும் கடலாக விளங்குகின்றாய். மேலான பொருளே, ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வது மிகவும் அரிய செயலாகும். அப்பொறிகளின் இயல்பை உணர்ந்து நல்வழிப்படுத்தும் அறிவினை எனக்கு தந்து அருள் செய்வாயாக என்று குணங்குடி மஸ்தான் அவர்கள் இந்த பாடலின் வாயிலாக விளக்குகின்றார். அடுத்து, இந்த குணங்குடி மஸ்தான் என்பவர் யார்? இந்த குணங்குடி மஸ்தான் சாஹுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். இவர் இளவயதிலேயே முற்றும் துறந்தவராக வாழ்ந்தார். சதுரகிரி, பொறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் இயற்றி ஞானம் பெற்றார். எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியிருக்கிறார். நம் பாடப்பகுதி குணங்குடியார் பாடற்கோவை என்று சொல்லக்கூடிய தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.